அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, இன்றைக்கு பேசக்கூடிய தலைப்பு, நம்ம எப்போதும் குர்ஆன் ஓதிக்கொண்டிருந்தால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலாபலங்களை பற்றி தான் பேச இருக்கிறோம். வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள், அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவனது பரிசுத்த கலாமை எப்பொழுதும் ஓதக்கூடிய சௌபாக்கியத்தை இம்மை மறுமையிலே அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நமக்கு தந்து அருள் புரிவானாக. ஆமீன். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் அஸீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். ஃபضل பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். மன் ஜாஅ பில் ஹஸனதி ஃபலஹு அஷ்ரு அம்சாலிஹா. ஸதகல்லாஹுல் அஸீம். வகான நபியினா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன் கரஅ அஷ்ர ஆயாத்தின் ஃபீ லைலத்தி கம் யக்துப் ஃபீ லைலத்தி லம் யக்துப் ஃபில் ஆஃபிரீன் அவ் கமா கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வல்லவனை போற்றி உலக கோமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய திருக்குர்ஆன் பரிசுத்த கலாமை நாம் ஓதினால் எவ்வளோ சிறப்புகள் இருக்கிறது இம்மையிலேயும் அந்த அவ்வளோ சிறப்புகள் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா குர்ஆனை நமக்கு பரிசுத்தமான மோஜிசாவாக பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு கிடைத்த நம்ம உம்மத்து முஹம்மதியா அவங்களுக்கு கிடைக்கப்பட்ட பரிசுத்த கலாம் உலகம் அழியிற வரையும் மிகப்பெரிய மோஜிசா. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அவனது ரஹமத்து பர்க்கத்துகளை நம்ம அதன் மூலமாகத்தான் பெற முடியும். இல்லை என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கை வெற்றி பெற முடியாது என்பதை பற்றி இன்ஷா அல்லாஹ் நம்ம பார்ப்போம். ஆரம்பமாக பரக்கத்து போது ரஜப் மாசத்தினுடைய துவாவை நம்ம எல்லாம் பரக்கத் தேடிக்கொள்வோம். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜபி வ ஷஅபான் வ பல்லிக்னா ரமலான். அல்லாஹுவே, பரக்கத்து பொருந்தி ரஜப் மாசத்திலேயும் ஷாபான் மாசத்திலேயும் யா அல்லாஹ் எங்களுக்கு முழுமையான பரக்கத்தை தரக்கூடிய மக்களாக இங்கே வாழ வைப்பாயா. எங்களுடைய வியாபாரங்களில், வீடுகளிலே, மஹல்லாக்களே, உலக முஸ்லீம்கள் அனைவர்களுக்கும் யா அல்லாஹ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ரஜப ஷாபான் ரமலானிலே சிறப்பான ஒரு யா அல்லாஹ் ரஜப மாசமாக ஷாபான் மாசமாக ரமலான் அடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹுவே உலக முஸ்லீம்கள் குறிப்பாக எங்கள் எல்லோருக்கும் நீ தந்து அருள்புரிவானா. ஆமீன். ஏராளமான மக்கள் துவா செய்ய சொல்லியிருக்கின்றார்கள். வியாபாரத்திலே நோய் நொடியினால அவங்களுடைய எல்லா தேவையும் கபூலாக்க கூடிய விஷயத்திலே ஏராளமான மக்கள் போன் செய்தும் நமது கமெண்ட் கமெண்டிலேயும் துவா செய்ய சொல்லியிருக்க அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய எல்லோருடைய அனைத்து தேவைகளும் அல்லாஹ் பரக்கத்தாக்கி தருவானாக. அன்பார்ந்த அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலாவுடைய பரிசுத்த கலாம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்ம கற்றுத்தந்த அந்த ஒரு எழுத்துக்கு ஒரு நன்மை. குர்ஆன் ஷரீஃப் நம்ம சாதாரண முறையில் ஓதுகிற ஓதுகின்ற பொழுது ஒரு எழுத்துக்கு ஒரு நன்மை. அந்த ஒரு நன்மையை அந்த ஒன்று பத்தாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தருவதாக அல்லாஹ் வாக்குறுதி நமக்கு தருகிறான் குர்ஆன் ஷரீஃபிலே. மஞ்சா பில் ஹஸனத்தி ஃபலஹு அஷ்ரு அம்சாலிஹா, ஒரு செயலுக்கு பத்து நன்மை. எனவே அந்த குர்ஆன் ஆயத்தை நம்ம ஓதுகின்ற சொல்வது ஓதுகின்ற பொழுது அந்த ஒரு ஒரு எழுத்துக்கு பத்து நன்மை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இரட்டி தர்றான். அது மாதிரி இந்த புனிதமான தொழுகிற ஓது தொழுகின்ற தொழுகிற ஓதுகின்ற பொழுது ஒன்றுக்கு நூறு மடங்கு. அது மாதிரி மக்காவில் ஓதுகின்ற பொழுது லட்ச நன்மை, மதீனாவில் ஓதுகின்ற இருபத்தஞ்சு ஆயிரம் நன்மை, பைத்துல் முகத்தஸ் அது அது அதை விட அதிகமான நன்மை, ரஜபு ஷாபானில் ரமதான ஓதுகின்ற ஒரு அதை விட அதிகமான நன்மை, இருபத்தி இருபத்தி ஏழாம் கிழமை ஓதுகின்ற பொழுது எண்பத்தி மூணு வருட காலம் இபா செய்த நன்மை. இப்படி இந்த ஆயத்து ஒன்றுக்கு எழுபது எழுபதாயிரம் நன்மைகள் கிடைக்கக்கூடிய மாதத்தை நம்ம எல்லாம் அடையப்பட்டிருக்கிறோம். அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, சிறப்பு வாய்ந்த ரமதானுக்கு அடுத்து ரஜ மாசத்திலே ஷாபான் மாசத்திலே நம்ம அதிக அதிகம் குர்ஆனை கத்தம் போத ஆரம்பித்தோம் என்று சொன்னால் நம்முடைய இந்த வருடம் சிறப்பான ஒரு வருடமாக நமக்கு அல்லாஹ் பெற முடியும். கழிந்ததை விடுங்க, கழிந்த நம்ம கழிந்த வாழ்க்கை நம்ம எண்ணி அல்லாஹ் தௌபா செய்வதற்கு நமக்கு நசீபை தந்திருக்கிறான். புனிதமான ரஜபு ஷாபான் அதிக அதிக இஸ்திக்பார் ஓதி நம்ம தௌபாக்கள் செய்து யா அல்லாஹ் இந்த வருஷத்திலே ஏராளமான நன்மையை அடையக்கூடிய மக்களாக நம்ம வாழ வைக்க வேண்டும். வரக்கூடிய ஆண்டு நம்ம கையில் இல்லை, இருக்கக்கூடிய இந்த ஆண்டை சீரோடும் சிறப்போடும் அதிகமான குர்ஆன் ஷரீஃப் இப்பவே ஓதி ஷாபான் மாசத்தை பராத் ராவை லைலத்துல் கத்ர் ராவை அடைய எல்லா சௌபாகியங்களையும் அல்லாஹ் நமக்கு தந்தார் புரிவானாக. அப்படிப்பட்ட அதிகமான நன்மைகள். அதே போன்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள், அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கின்றார்கள், மன் கரஅ அஷர ஆயாத்தும் ஃபீ லைலத்தி லம் யக்துபு ஃபில் காஃபிரீன். எவர் ஒருவர் இரவிலே பத்து ஆயத்து ஓதுகின்றார்களோ அவங்களுக்கு மறதியாளர் மறதியாளருடைய லிஸ்டிலே நம்ம அங்கே சேர்த்த மாட்டோம் என்று சொன்னால், மறதியாளர்கள் நம்ம கடைசி மௌத்துடைய கடைசி நேரங்களில் நம்ம புத்தி மறதி ஏற்படும். வயதானவங்க நம்ம பார்க்குறோம், நம்ம பெற்றோர்கள், நமது முன்னோ நமது இருக்கக்கூடியவங்க வயசானவங்க என்ன செய்வாங்க, நீங்கள் யாருமா, நம்ம என்ன சாப்பிட்டோம், எந்த நாள், நம்ம எங்கே இருக்கிறோம், நம்ம அத்தாவார், பிள்ளையார், மகனார், நம்ம நம்மளுடைய ஒய்ஃப் எங்கே, நம்ம ஒய்ஃப் யார், எதுவுமே அவங்களுக்கு தெரியாமல் மறக்கடிச்சு போய்விடும். பார்க்குறோமா இல்லையா? எத்தனையோ பேர் நண்பர்கள் நம்ம இடத்துல சொல்லுகின்றார்கள், எதுவுமே அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது, மறதியாகி போச்சு, நினைப்பே வரமாட்டேங்குது, சுயநலம் இல்லை அப்படின்னு உள்ள அவநிலை, கஷ்டமான ஒரு கட்டம். அது இருந்து இந்த குர்ஆன் ஷரீஃபை எவர் ஒரு ஓது ஓதுவாரோ அவருக்கு பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெற்றுத்தருகின்றார்கள், இந்த மறதி என்று சொல்லக்கூடிய நிலைமையே ஏற்படாது.
கடைசி நிலையிலும் சரி, எந்த நிலையிலும் சரி, நம்ம நூறு வயசாக இருந்தாலும் சரி, நூற்றி பத்து வயசாக இருந்தாலும் சரி, குர்ஆனை ஓதிக்கொள்ளக்கூடியவங்களுக்கு கண்டிப்பாக மறதி கடைசியில் இருக்கக்கூடிய யாபக சக்தி யாபக சக்தி இல்லாமல் போகாதவங்களுக்கு நல்ல யாபக சக்தியோடு இருப்பாங்க. நம்ம எங்கே இருக்கிறோம், எந்த நாள், என்ன கிழமை, இது யார், இது நம்முடைய சம்சாரம், இது மைஃபு, என்னுடைய தாய், என்னுடைய பிள்ளை, என்னுடைய மருமகன், என்னுடைய பேத்தி பேரன், நல்ல நினைவாற்றல் உள்ளவங்களா கடைசி வரைக்கும் அல்லாஹ் வைத்துள்ளதுக்கு காரணம் குர்ஆன் ஷரீஃப் ஓதக்கூடிய அந்த பர்க்கத்தினால. அதிக அதிகமாக குர்ஆன் ஷரீஃப் ஓதி நம்முடைய இறுதி முடிவை நல்ல முடிவாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா புரிவானாக. ஆமீன். அதே போன்று நல்ல மௌத்து, இந்த குர்ஆனை யாரெல்லாம் தினசரி ஓதுகின்றார்களோ அவங்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா யா அய்யுஹல்லதீன ஆமனு ஹக்கத்துக யா அய்யுஹல்லதீன ஆமனு ஹக்கத்துகாத்தி வலா தமூதுன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன். ஈமான் கொண்டு அல்லாஹ்வை தக்வாவான முறையில் வாழக்கூடியவங்களுக்கு நல்ல மௌத்து, முஸ்லீமாகவே அவங்களை மௌத்த மௌத்தா வைக்கக்கூடிய பாக்கி பாக்கியத்தை அல்லாஹ் தருகின்றான். நம்முடைய மௌத்து துர்மரணம் இல்லாமல் அவங்களுடைய மௌத்து நல்ல முடிவாக நல்ல மௌத்தா அல்லாஹ் வைத்திருப்பான். முஸ்லீமாக ஆக்சிடென்ட்டில் இறக்காம, நம்ம இடையில போகிற வேறு பயணத்தில் போகும்போது இடையில இறக்காம, நம்ம வேறு எங்கேயாவது இருந்து இறக்காம, கஷ்டப்பட்டு இறக்காம, நம்ம புயலில் இறக்காம, பல விதமான சிக்கல்களை இறக்காம, மௌத்து பார்க்குறோமா இல்லையா? ஃப்ளைட்டில் போகிறாங்க இறக்குறாங்க, கப்பலில் போகிறாங்க இற இறக்குறாங்க, புயல் மழையில் சிக்கி இறக்குறாங்க. அது மாதிரி திடீர்னு அட்டாக்கில் இறந்து ஓடுகின்றார்கள், பஸ்ஸில் போகின்ற இறக்கின்றார்கள், நடந்து போகின்ற பொழுது ஆக்சிடென்ட் ஆகிறது. பல மரணங்கள் நம்ம பார்க்கிறோம். மரணங்கள் கூடிவிட்டது, அதிகமாகிவிட்டது, அந்த பய பயப்படாமே இருந்து கொண்டிருக்கிறோம், சர்வசாதாரணமாக எண்ணிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் குர்ஆன் ஓதக்கூடியவங்களுக்கு அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலாவுடைய அந்த குர்ஆனுடைய பர்க்கத்தை கொண்டு நல்ல மரணங்கள், நல்ல மரணம் அவங்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வைத்து விடுவான். அதே போன்று அந்த மௌத்துடைய நேரத்திலே சீத்த முகத்தோடு மரணிப்பாங்க. அவங்கள பார்த்தா இன்னும் பார்க்கலான்னு ஒரு மௌத்து வீட்டுக்கு போய் ஒரு முகத்தை பார்க்குறோம், ஒரு ஜனாசாவை பார்க்குறோம், ஒரு மையத்தை பார்க்குறோம்னு சொன்னால் அழகான முறையில் நம்முடைய முகம் பிரகாசமான முகமாக இருக்கும், நல்லா சிரித்து கொண்டிருப்பாங்க. நம்ம பார்த்தாலே அந்த அவங்களுடைய மௌத்து மறக்க முடியாது. வாழ்நாளிலே இவ்வளவு பெரிய ஒரு அழகான மௌத்தா ஜனாசாவா என்று நம்ம ஆச்சரியமாக பார்க்கக்கூடிய மௌத்து வீடுகளை பார்க்கிறோம். ஆனால் சகோதரர்களே, இந்த இந்த சிரித்த முகத்தோடு பிரகாசமான முகத்தோடு நம்ம ஆக வேண்டும் என்று சொன்னால் குர்ஆன் ஷரீஃப் அதிக அதிகம் ஓதக்கூடியவங்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படிப்பட்ட பாக்கியத்தை தருவான். அப்படிப்பட்ட சிறப்பான பாக்கியம் பெறக்கூடிய அவங்க எல்லோரும் அவங்க வாழ்நாளிலே விடாம குர்ஆன் ஓதிக்கொண்டே இருப்பாங்க. குர்ஆனை ஒரு நாளைக்கு ஒரு ஐனு, ஒரு நாளைக்கு ஒரு சூரா, ஒரு நாளைக்கு ஒரு சஃபா, ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டு பேஜ் ஓதக்கூடியவங்களுக்கு நாளை கடைசி மௌத்துடைய நேரத்திலே சிரித்த முகத்தோடு பிரகாசமான முகத்தோடு அவங்களுடைய வாழ்க்கை மௌத்துடைய நேரம் அவங்களுடைய கடைசி நேரத்தில் தான் அந்த குர்ஆனுடைய பரக்கத்தை வைத்து விடுவார். சில மௌத்துல பார்க்குறோம், பார்க்கறதுக்கு அலங்கோலமாக இருக்கும், கருத்தை இருண்ட முகமாக இருக்கும், இன்னும் அவங்க பார்க்கறதுக்கே நம்ம நம்ம நமக்கு பயமாக இருக்கும். விகாரமான தோற்றம், கருத்த தோற்றம், அவங்க முகத்தை பார்க்கறதுக்கே நம்ம வந்து சகிக்க முடியாத ஒரு தோற்றம். இப்படிப்பட்ட ஒரு அலங்கோலமான அலங்கோலமான அழகான முகத்தை அலங்கோலமான முகமாக காட்டக்கூடிய அந்த ஒரு முகத்து வந்து நம்ம என்ன செய்கிறோம், பாராமுகமாக குர்ஆனை ஓதியிருப்போம், மறந்து இருப்போம், ஓத நேரம் கிடைக்காதுன்னு சொல்லி உலக ரீதியிலே போய்கொண்டே இருப்போம், உலக வாழ்க்கையிலே தேடிக்கொண்டே இருப்போம், திடீர்னு மறந்து வந்துவிடும். முகத்தை நமக்கு சொல்ல முடியாது, நம்முடைய அடுத்த நொடி நம்ம கையில் இல்லை. எனவே தான் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புனிதமான அந்த ரஜப் வருதே, ஷாபான் எங்களுக்கு அடையும் பாக்கி தருவாய், ரமதானை எங்கெல்லாம் தொட்டு விடுவாய், அதை அடையும் பாக்கி தருவாய். ஏன்னா இந்த ரஜபு கிடைச்சி ரமதான் கிடைக்கலன்னு சொன்னால் மிகப்பெரிய க மிகப்பெரிய கைசேதம். எனவே தான் அந்த மௌத்து அவ்வளோ சீக்கிரமாக இருக்குது என்பதற்காகத்தான் நம்ம எப்போதுமே அந்த மௌத்தை நினைச்சு கொண்டு இபாதத் செய்யக்கூடியவர்களாகவே இருக்கும். இல்லைன்னு சொன்னால் நம்முடைய மௌத்து இந்த மாதிரி அலங்கோலமான மௌத்து இருந்தால் அல்லாஹ் பாதுகாப்பு செய்வானாக. குறிப்பாக குர்ஆன் ஓதக்கூடியவங்களுடைய முகமெல்லாம் பிரகாசமான முறையிலே மௌத்தாகி விடுவாங்க. அது மாதிரி ஜனாசா அந்த மௌத்துடைய நிலையிலே எல்லோரும் மௌத்தாகி கிடப்பாங்க, குளிப்பாட்டுவாங்க, கபனடா அழைவாங்க. ஆனால் அழகான முறையிலே பெரிய விஐபிகள்லாம் இறந்து விட்டான்னு சொன்னால் விஐபிகளாக வருவாங்க. அரசு அதிகாரிகள் மௌத்தாகி விட்டாங்கன்னு சொன்னால் அரசு அதிகாரிகளாக வருவாங்க, செல்வந்தர்களாக வருவாங்க. ஆனால் அல்லாஹ் ஜல்லஷானு குர்ஆன் ஷரீஃபை ஓதி அழகான குர்ஆன் ஓதக்கூடியவங்க மௌத்தாகி விட்டான்னு சொன்னால் விஐபி அல்ல, பரிசுத்தமான வானவர்கள் அவங்களுக்கு வருவாங்க. வானவர்கள் அந்த மையத்துக்கு எழுபதாயிரம் மலக்குமார்கள் வந்து அவங்க குளிப்பாட்டக்கூடிய விஷயத்திலே, ஜனாசா தூக்கக்கூடிய விஷயத்திலே எல்லா இடத்துலையும் அந்த வானவர்கள் வந்து உதவி செய்வாங்க. எனவே தான் நம்ம வந்து ஜனாசா தூக்கிட்டு போகும்பொழுது அவங்க தூக்கிட்டு போயிட்டே இருப்பாங்க, கணமே தெரியாது. சில சில ஜனாசா தூக்கிட்டு போகும்போது அப்படியே நெளிஞ்சு நெளிஞ்சு போவாங்க, அப்படியே தோல் தோலெல்லாம் அப்படியே வயிற்றுனால அப்படியே ஒரு பாகம் அப்படியே சரிந்திருக்கும். பின்னாடி பின்னாடி திரும்பி திரும்பி பார்ப்பாங்க, யாராவது வாங்க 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 சொல்லுவாங்க. காரணம் சொன்னால் அந்த மையத்துடைய ஜனாசாவுடைய அந்த கணம் தாங்க முடியாது. ஆனால் குர்ஆன் ஓதிக்கொண்டிருக்கக்கூடிய சகோதரர்களுடைய முகத்தை பார்த்தோம்னு சொன்னால் அவங்க ஜனாசா போயிட்டு காத்துல போகிற மாதிரி இருக்கும். அதுக்கு அழகான அல்லாஹ் ஜல்லஷானு தாலா அவங்க அழகான உதாரணத்தை நம்ம பார்ப்போம்னு சொன்னால் அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, சஅத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுடைய மௌத்த பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய சஹாபா அருமை தோழர் சஅத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு முப்பது வயதில் ஈமான் கொள்கின்றார்கள். முப்பத்தி ஆறாவது வயதில் ஈமானே அந்த மௌத்தாகின்றார்கள். ஆறே ஆறே வருடம்தான் அவங்க மௌத்தாகின்றார்கள். மௌத்த ஆன உடனே அரசெல்லாம் நடுங்கிறது. அந்த மௌத்துக்கு எழுபதாயிரம் மலக்குமார்கள் வருகின்றார்கள். மையத்தை தூக்கிட்டு போறாங்க. அவங்க பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெருவிரல்ல நடந்து போனாங்க. ஹதீஸ்ல பார்க்கிறோம், பெருவிரல்ல நடந்து போய் அப்புறம் மௌத்து குழி குழி வெட்டுறாங்க. மௌத்து குழி வெட்டுகின்ற பொழுது கஸ்தூரி வாடை வருகிறது. உடனே மௌத்து வெட்டக்கூடியவங்க வேகமாக அந்த மண்ணை எடுத்து வீட்டில் கொண்டு வச்சிடுறாங்க. அழகான முறையிலே எழுபதாயிரம் மலக்கோடு அழகான முறையில் போகின்றார்கள். காலே வைக்க முடியல, அந்த அளவுக்கு மலக்குமாருடைய கூட்டம். தெரியவே இல்லை. மௌத் அப்படியே காத்தால பறந்து போகுது. My my குழி வெட்டுறவங்களாம் சந்தோஷகரமான வேகமாக முடித்து விடுகின்றார். எல்லாம் மௌத்து வெட்டுற குழி வெட்டுறதுக்கும் சீக்கிரமாக ஆகிவிடுகிறது. எந்த கஷ்டமும் இல்லாமல் அப்படியே கஸ்தூரி வாடை கமழக்கூடிய அந்த மௌத்து, அந்த கபரு வாடைகள் நறுமணங்கள் வருகிறது. மௌத்து அடக்கின்றார்கள். மௌத்து வீட்டில் மௌத்து அடக்கிய உடனேயே அவங்க வீட்டில் ம கபர் வெட்டக்கூடிய எங்கள் வீட்டில் போ போய் பார்க்கின்ற பொழுது வீடெல்லாம் கஸ்தூரி வாடையினால் மணக்கிறது. என்ன வீடு கஸ்தூரி வாடையால் மணக்கிறது என்று பார்க்கின்றார்கள். சாதரதி அல்லாத்துடைய கபர் வெட்டின மண்ணு இங்கே வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லப்படுகின்ற பொழுது அவ்வளவுக்கு அவ்வளவு கஸ்தூரி வீடே பிரகாசம் பண்ணக்கூடிய அளவுக்கு அந்த மண்ணு கூட அவ்வளோ பிரமாதமாக கஸ்தூரி வாட வருகிறது. எழுபதாயிரம் மலக்குமார் உதவி செய்கின்றார்கள். என்ன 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 நன்மைகளை செய்தாங்க அப்படின்னு கேட்கின்ற பொழுது அனஸ் ரலியல்லாஹு சாத் ரலியல்லாஹு தஆலாவுடைய அந்த வாழ்க்கையிலே குர்ஆன் ஓதக்கூடியவங்களாகவே இருப்பாங்க. இன்னொரு குர்ஆனை ஓதி துவா செய்து கொண்டே இருப்பாங்க. ஹத்தமலுக்கு குர்ஆன் ஓதி முடிப்பாங்க. அது மாதிரி நம்ம இமாம் பெருமக்கள் ஷாஃபி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவங்க தினசரியாக ஒரு ஹத்தம் முடிப்பாங்க. நோம்பில் ரெண்டு ஹத்தம் முடிப்பாங்க. இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி ஹத்தம் ஓதிக்கொண்டே இருப்பாங்க. முன்னோர்கள்லாம் குர்ஆனை ஓதிக்கொண்டே இருப்பாங்க. அதே போல் ஹாதா மொஹிதிசி அஜ்மீருல் ஹிந்து கதஸ் சல்லாசர்கள் அசி அவங்களுடைய இன்னைக்கு உருசு நாளாக இருக்கிறது. ரஜப் மாசத்திலே ஆறாவது நாள் தான் அவங்க அவங்களுடைய மவுத் மௌத்துடைய நாள், வஃபாத்துடைய நாள். இம்மை இம்மை அவங்களுடைய கபரை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா விசாலமான கபராக சொர்க்க பூங்காவாக ஆக்குவானாக. அவங்க மகான்களெல்லாம் முன்னோர்களெல்லாம் அதிகமான முறையிலே குர்ஆன் ஓதக்கூடியவங்களாக அவங்களுடைய சிறப்பான வாழ்க்கை இம்மையிலும் மேலும் பெருமையிலும் மிகப்பெரிய ஒளிமயமான வாழ்க்கை தரக்கூடிய மகான்களும் சஹாபா பெருமக்களும் உலகத்தை விட்டு பிரிஞ்சாங்க. அவங்களுடைய சிறப்பான வாழ்க்கை நம்ம அறிகிறோம் என்று சொன்ன காரணம் நோக்கம் என்னன்னு சொன்னால் குர்ஆன் ஓதக்கூடியவங்களாக இருப்பாங்க. நம்முடைய வாழ்க்கையிலே பல நேரங்களை வீணடிக்காம, பெற்றோர்கள் சீரியலை பார்த்து குணங்களை பார்த்து வீணடிக்காம, நேரம் கிடைக்கின்ற பொழுது ஒரு நாளைக்கு அஞ்சு நேரம் தொழுது விட்டு குர்ஆன் ஓதக்கூடிய நல்ல சர்வ பாக்கியத்தை நேரங்களையும் காலங்களையும் அல்லாஹுடைய நேரத்திலே கழிக்கக்கூடிய குர்ஆன் ஓதி திக்ரு செய்யக்கூடிய காலங்களாகவும் நேரங்களாகவும் நம்முடைய நம்முடைய வாழ்க்கையெல்லாம் அல்லாஹ் சிறப்பாக்கி பரக்கத்தாக்கி வரக்கூடிய ரஜபு, ஷாபான்லே, ரமலான் எல்லாம் அடைய பெற்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சிறப்பான ஒரு கலிமாவை முழுந்து சிரித்த முகத்தோடு, நல்ல பிரகாசமான முகத்தோடு, அழகான இம்மை மறுமை வெற்றி பெறக்கூடிய நம் மக்களாக நம்ம அனைவரையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. வஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.